இது Thagaval Thuli விடுகதை பகுதி எழுபத்தி எட்டு. சித்திர பின்னல் கோட்டைக்குள்ள நுழைஞ்சிடலாம், ஆனா வெளியே வர முடியாது. இது என்ன? எலிப்பொறி. சிவப்பு ரோஜாக்கள் மலர்ந்தால் வெள்ளை முத்துக்கள் பளிச்சிடும். இது என்ன? உதடுகள், பற்கள். சின்ன துரைக்கு ரெண்டு தொப்பிகள். அது என்ன? பட்டாணி கடலை. சிறகில்லாத பறவை. இது தேசம் முழுவதும் சுற்றும். இது என்ன? தபால் கார்டு. சிங்கார மண்டபத்துல சிறப்பான சங்கீத கச்சேரி. அங்க போனா அடியும் உதையும் தப்பாது. அது என்ன? தேன்கூடு.